Perambur Revathi ஸ்டோருக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறாங்க. கொஞ்சம் பழைய வீடு தான். சரி, perambur ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல லொக்கேஷன் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு இது ரொம்ப கம்மி பட்ஜெட். இங்கே பாருங்க, எஸ்பிஆருக்கு பின்னாடி இருக்கிறோம். சவுத் பேசிங் வீடு, வீட்டினுடைய வாசல். ஆனால் பில்டிங் வந்து ஈஸ்ட் பேசிங். மக்களே, இன்னைக்கு perambur ரேவதி ஸ்டோருக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறாங்க. பாருங்க, பின்னாடி வந்து சைன் பேர் ஸ்கூலு. இந்த ஸ்கூலை ஒட்டின மாதிரி 30 லட்சம் ரூபாய்க்கு அழகான வீடுங்க. செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. ஒரு சின்ன பேச்சுலருக்கோ இல்லை ஒரு சின்ன ஃபேமிலிக்கோ கண்டிப்பாக செட் ஆகும். வாடகை 5000 ரூபா வரும். கிட்டத்தட்ட 5000 ரூபா வரக்கூடிய வீடு. இன்னைக்கு ரொம்ப சீப்பாக கொண்டு வந்திருக்கு. அர்ஜென்சி ஓனர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுனால ரொம்ப சீக்கிரமாக விற்கிறாரு. மிஸ் பண்ணாதீங்க. இந்த சரௌண்டிங்கில் யாராவது apartment தேடினீங்கன்னாக்கா இல்லை லோ பட்ஜெட்டில் வீடு தேடினீங்கன்னாக்கா யூஸ் பண்ணிக்கங்க. இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது மாதிரி நிறையா வராது. வந்ததுனா தான் போடுவோம். வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். ஸோ நம்ம என்ட்ரன்ஸ் இதை உள்ளுக்குள்ள போகிறோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். நம்ம ஃபஸ்ட்டு செகண்டுக்கு போகிறோம். வாங்க போகிறோம். Welcome, வருக. இது டீ குட் டோருங்க, டீ குட் ஃப்ரேமு. பழசாக இருந்தாலும் அழகா அழகாக கச்சிதமாக பண்ணிருக்கிறாங்க. டீ குட்லேயே பண்ணிருக்காங்க. ஹால் பாருங்க, ஹால் எல்லாத்துக்கும் பிடிக்கும். பார்த்த உடனே பிடிக்கும் அந்த மாதிரி வீடு. இந்த பக்கம் பெட்ரூம் வந்து ரெனோவேட் பண்ணிருக்காங்க. இது ரெனோவேட் பண்ண வீடு. இங்கே வந்து கிச்சன், கிச்சன் எவ்வளோ பாருங்க, எவ்வளோ விசாலமாக இருக்கு பாருங்க. ஸோ இங்கே வந்து வென்டிலேஷன் இருக்குது. ஸோ இங்கே வந்து பால்கனி. ஸோ இந்த பக்கமாக உங்களுக்கு வென்டிலேஷன் இருக்குது. இது வந்து கிச்சனு, லாஃப்ட்டு, கபோர்டு, ரெண்டு கபோர்டு இருக்குது. சரிங்களா? மேலே லாஃப்ட்டு பெருசாக இருக்குது. சரிங்களா? இது வந்து பேச்சலர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். பெரிய பாத்ரூம், வென்டிலேஷனோட வித் வென்டிலேஷன். இங்கே பாருங்க. அப்புறம் வந்து ஹாலுக்கு வென்டிலேஷன் ஜன்னல் இருக்கு. வுட் ஃப்ரேம் ஜன்னல். இந்த பக்கம் பாருங்க. ஸோ படிக்கட்டு. ஸோ இங்கே பாருங்க, பெட்ரூம். பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டு போட்டுக்கலாம், காட்டு போட்டுக்கலாம். மேலே லாஃப்ட் இருக்குது, அழகா இருக்குது, ஜன்னல் இருக்குது, வென்டிலேஷன் நல்லா இருக்கும். ஏசிக்கு ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க. ரூஃப் நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. இந்த வீட்டில் வந்து நீங்கள் லைட்டிங்கு, ஃபேன் எதுவுமே வாங்க தேவையில்லை. எல்லாமே ஃபிட்டாக ரெடியாக இருக்குது பாருங்க. இந்த டோர் பாருங்க, குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வீட்டினுடைய விலை வந்து 30 லட்ச ரூபா. அர்ஜென்ட் சேல், அதனால இதை வச்சு வித்தாக்க 35 ரூபா போகும். 30 லட்ச ரூபா. இது சீக்கிரமாக வாங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி வாங்கி தரோம். இது சீக்கிரமாக இருக்காது. ஒரு வாட்டி ட்ரோனில் பாருங்கள், இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும். பெரம்பூருக்கு அப்படியே பேக் சைடில் ஒன்று புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க. நிறைய இன்னொரு விஷயம் பேசுகிறேன்.
514 square feet construction area, 210 square feet UDS. இங்கே பாருங்கள், எஸ்பிஆருக்கு பின்னாடி இருக்கிறோம். சவுத் ஃபேஸிங் வீடு, வீட்டினுடைய வாசல். ஆனால் பில்டிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். ரொம்ப பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கம் மெயின் ரோடு இருக்குது, எல்லாத்துக்கும் பக்கத்தில். ஸோ இந்த வீடு வந்து இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. விலை வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் பழைய வீடு தான், சரிங்களா? 12லேருந்து 15 18 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். வீடு வந்து நீங்கள் ரெனோவேட் பண்ணி இருக்குது. சரௌண்டிங் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள் ஒரு apartment. இந்த நம்ம கரெக்டாக பெரம்பூர் ரயில்வே ஸ்டோருக்கு இருக்கிறோம். பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப பக்கம். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். எங்களுக்கு முன்னாடியே சொல்லுங்கள் உங்கள் டயத்தை, நாங்கள் சாவி எடுத்துகிட்டு வரணும். அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல லொக்கேஷன் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு இது ரொம்ப கம்மி பட்ஜெட், சரிங்களா? சரி, எனக்கு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கணும், apartment மாதிரி இருந்தாலும் பழசாக இருந்தாலும் பரவாயில்ல தேடுறவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு மற்ற இடத்துலையும் பாருங்கள், இதை வந்து பாருங்கள், கம்பேர் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒன்றே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டயத்துக்கு எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நாங்கள் சாவி எடுத்துகிட்டு வந்து வரணும். ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி. Thank you.